Hi everybody, ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை எனக்கு பிடிக்கும், ஏன் கமலஹாசனை எனக்கு பிடிக்காது? மனம் திறந்த ராஜன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. ராஜன் இவர் யார் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு ஒரு முக்கிய பொறுப்புல இருந்தாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதிரடியாக ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஏன் எனக்கு பிடிக்கும், கமலஹாசனை ஏன் எனக்கு பிடிக்காது அப்படின்றத மனம் திறந்திருக்காரு. ராஜன் கிட்ட ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறாரு ஆங்கர். அவர் என்ன சொல்றாருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ வர இளம் நடிகர்கள் மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நல்லா நடிக்கிறாங்களோ அவங்களை கூப்பிட்டு பாராட்டுறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பொன்னாடையோ செயினோ அணிவிக்கிறாரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இது ஒரு அற்புதமான ஒரு முன்னெடுப்பு, ஒரு நல்ல குணம். இப்போ புதுசாக வர்றவங்க அவங்களும் வாழணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு குணம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பொழுது தள்ளிட்டாரு. இப்ப இருக்கிற நடிகர்கள்லாம் எப்படின்னா, ஒரு நடிகர் நல்லா படம் ஓடிச்சு நல்லா வந்துட்டாருன்னா ஐயோ நம்ம வாழ்க்கை போச்சு அப்படின்னு நினைக்கிறான். ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த கவலையே கிடையாது. யார் வரானா வா, நீ வாழு, நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வாழ்த்துறது அவருடைய அற்புதமான குணம். உதாரணத்துக்கு சந்திரமுகி அவருடைய படமாவே இருக்கட்டும். சந்திரமுகி வெற்றி விழாவில் வடிவேலுக்கு தங்கச்செயின் போட்டார். ஏன்? அவரு தன்னுடைய படத்துக்கு சப்போர்ட்டிங் கேரக்டர். ஆனால் அதில் வந்து சூப்பர் ஸ்டார் தான் அதில் கதாநாயகன் இருந்தாலும் அவரு நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார் அப்படின்றதுக்காக அவரை என்கரேஜ் பண்ணார். இதே போல் நடிகர்களை மட்டும் இல்லை, மியூசிக் டைரக்டர் தேவாவுக்கும் செயின் போட்டிருக்காரு. ஏன் இயக்குனர் சேரன் அவருக்கும் செயின் போட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து தலைவருடைய குணம். சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அவரு மனதார அவர் வழியே போய் அவங்கள கூப்பிட்டு வாழ்த்துவார். யாருக்கிட்டலாம் திறமை இருக்கோ அதை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற அந்த குணம், அந்த அற்புத குணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, அதனாலதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஒரு நிகழ்வையும் சொன்னாரு. அதாவது அவருக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்துல அவரு வாலண்டியரா என்ட்ராவி எனக்கு சப்போர்ட் பண்ணாரு. அந்த ஒரு குணத்தை இன்னைக்கு வரைக்கும் நான் அவரை போத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஹேராம் படம் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா சிடி வெளியாகி ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. அப்போது கமலஹாசன் போயிட்டு பர்மா பஜாரில் பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டாரு. நாங்கள் சிடி தயாரிக்கிற இடத்துலயே போயிட்டு நாங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அங்கே பர்மா பஜாரில் அடில் தடியில் ஆயிடுச்சு, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கமலஹாசன் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, இங்கே வாங்க சார், இங்கே வாங்க சார்னு. சரி ஓகே, நாங்கள் இதை விட்டுட்டு நாங்கள் அங்கே பர்மா பஜார் போகிறோம். அப்போது கமலஹாசன் தப்பிச்சு ஓட்டார். அப்போ அங்கே என்ன நடந்தது எது நடந்தது தெரியல, என் மேலே கேஸ் போட்டு என்ன தேடுது போலீஸ். அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் சங்கம் எல்லாம் கூடி எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்போ மீட்டிங் போடுறாங்க, கமலஹாசனுக்கு ஃபோன் பண்றாங்க. இதுமாரி ராஜன் சார் நீங்க அனுப்புனீங்களே, என்ன கதை, போலீஸ் அவரை தேடுது, என்ன செய்தி, ஏதாவது சொல்லுங்க. ராஜன் சாரா, எனக்கு தெரியாது அவர் யாருன்னு அப்படின்னு கமலஹாசன் சொல்லியிருக்காரு. ஆனா அன்னைக்கே பாத்தீங்கன்னா இரவு பதினோரு மணி நைட்டு அங்க ஆறுமுகமோ சுப்பையாவோ யாரோ ரெண்டு பேர்ல அவங்க ஃபோன் பண்றாங்களாம் லேண்ட்லைன்ல. இது மாதிரி சூப்பர் ஸ்டாரை உங்ககிட்ட பேசணுமா ரஜினி? அப்படியா, சரி கொடுங்க சார். எடுத்த உடனே தலைவர் சொன்னாராம், ஹேட்ஸ்அப், நீங்க சினிமா துறைக்காக அற்புதமான முன்னெடுப்பு, உங்களுக்கு எந்த உதவினாலும் நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொன்னாராம். அவரு அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டாராம். அவர் வந்து நிக்கிறாரோ நிக்கலையோ, ஆனா அந்த ஒரு வார்த்தை எனக்கு ஒரு பூஸ்டப்பா இருந்தது. அந்த நேரத்துல நான் ரொம்பவும் கஷ்டத்துல இருந்தேன், மன உளைச்சல்ல இருந்தேன். அந்த ஒரு வார்த்தை எனக்கு அவ்வளோ ஆறுதலை கொடுத்துச்சு. அப்படி ஒரு அற்புதமான மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்னைக்கு வரைக்கும் ஒரு சின்ன உயிருக்கு கூட தீங்கு விளைவிக்காத ஒரு மனிதர் அப்படின்னாக்கா உலகத்துல இருக்காருன்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அதனாலதான் அவர் இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன்னா சூப்பர் ஸ்டாரா இருக்காரு அப்படின்றத அவரு அற்புதமா சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் டிஸ்கிரிப்ஷன்
அதாவது என்னை வம்புல மாட்டி விட்ட கமலஹாசன் என்னை கைவிட்டாரு, ஆனால் சூப்பர் ஸ்டாருக்கு இது சம்பந்தமே இல்லை, எனக்கு கை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பிரதீப் ரங்கநாதன் சினிமாவுக்கு வந்ததுல நாலஞ்சு நடிகர்கள் பயந்துட்டாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் யார் வந்தாலும் அவர் பயப்பட மாட்டார், அவர் பாட்டுன்னு அவர் போக்கில் போய்கிட்டே இருப்பார் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதுமே எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு விளைவிக்காத ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.